திரையரங்குகளில். லைகா புரொடக்ஷன்ஸ் சுபாஸ்கரன் தயாரிப்பில் அறிமுக இயக்குனர் AR Jeeva இயக்கத்தில் அனுபமா பரமேஸ்வரன் நடிப்பில் லாக்டவுன் டிசம்பர் 5 முதல் திரையரங்குகளில். லைகா புரொடக்ஷன்ஸ் சுபாஸ்கரன் தயாரிப்பில் அறிமுக இயக்குனர் AR Jeeva இயக்கத்தில் அனுபமா.
மதன் அசோக்குமார், அங்கு கும்பக்கரை அருவியில் நீர்வரத்து எந்த அளவிற்கு இருக்கின்றது? குறிப்பாக மழைப்பொழிவு அங்கு எப்படி இருக்கிறது? என்ன மாதிரியான கட்டுப்பாடுகள் அங்கு விதிக்கப்பட்டிருக்கின்றன? எத்தனை நாட்களுக்கு நீடிக்கும்? சொல்லுங்க.
வணக்கம் மோகன். கும்பக்கரை அருவியில் தொடர் வெள்ளப்பெருக்கால் இரண்டாவது நாளாக சுற்றுலா பயணிகள் குளிப்பதற்கு தேவதானப்பட்டி வனச்சரகர் அன்பழகன் அறிவித்துள்ளார். தேனி மாவட்டம் பெரியகுளம் அருகே உள்ள மேற்கு தொடர்ச்சி மலை அடிவாரத்தில் அமைந்துள்ள கும்பக்கரை அருவியில் நீர்பிடிப்பு பகுதிகளான மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதி, வட்டக்கானல், வெள்ளகவி உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளிலும் கடந்த 2 நாட்களாக தொடர்ந்து கனமழை பெய்து வருகிறது. இதனால் நேற்று முன்தினம் நள்ளிரவு முதல் நீர்வரத்து அதிகரித்து கும்பக்கரை அருவி வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளது. டிட்வா புயல் காரணமாக அருவியில் நீர்பிடிப்பு பகுதியில் பெய்யும் அதிக கனமழையால் மேலும் அருவியில் நீர்வரத்து அதிகரித்து திடீர் வெள்ளப்பெருக்கு ஏற்பட வாய்ப்புள்ளதால் சுற்றுலா பயணிகள் கும்பக்கரை அருவியில் குளிக்க வனத்துறையினர் தடை விதித்துள்ளனர். கும்பக்கரை அருவி நீர் வரத்து குறைந்து சீராக நிலை சீராகதால் இரண்டாவது நாளாக சுற்றுலா பயணிகள் குளிக்க தேவனப்பட்டி வனச்சரகர் அன்பழகன் தொடர்ந்து தடை விதித்துள்ளார். மேலும் அருவி பகுதியில் சுற்றுலா பயணிகள் செல்வதற்கோ செல்ஃபி எடுப்பதற்கும் தடை விதிக்கப்பட்டுள்ளது. மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதியில் பெய்கிற மழைநீரின் அளவு ஒரு மணி நேரத்திற்கு ஒரு முறை கணக்கிடப்பட்டு அருவி பகுதிக்கு வருகிற நீரை தொடர் கணக்கிட்டு வருகின்றனர். மேலும் அப்பகுதியில் சுற்றுலா பயணிகள் சென்று விடாமல் இருப்பதற்காக வனத்துறை ஊழியர்கள் தொடர்ந்து பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டுள்ளனர். மேலும் மேற்கு தொடர்ச்சி மலை பகுதியில் புயலின் வேகத்தால் மழை அதிக அளவில் பெய்ய வாய்ப்புள்ளதால் கும்பக்கரை அருவியில் இன்னும் வெள்ளப்பெருக்கு ஏற்பட வாய்ப்புள்ளதாக கூறப்படுகிறது. மோகன்.
விவரங்களையும் காட்சிகளையும் வழங்கியதற்கு நன்றி மதன் அசோக்குமார்.